திரும்புகிற திசையெல்லாம் போதைப்பொருள், ஆயுத கடத்தல், இந்த செய்திகள் தான் தொடர்ச்சியாக நிரம்பி வழிஞ்சு கொண்டிருக்கு. எந்த பக்கம் திரும்பினாலும் இந்த செய்திகளை தான் நாங்கள் தொடர்ச்சியாக கேள்விப்பட்டு கொண்டிருக்கிறோம். இப்போ விசாரணைகள் வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நகர ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் ஒரு சில பாதாள குழுக்கள் சம்பந்தமான விசாரணைகளும் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கு. நீதிமன்றத்தினுடைய அனுமதியும் அதுக்கு கிடைச்சிருக்கு. அதுக்கு பின்னால் இருக்கிற அரசியல் பின்புலம் சம்பந்தமான தகவல்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளிவர ஆரம்பிச்சிருக்கு. இன்றைக்கு பாராளுமன்றத்தில் ஒரு காரசாரமான விவாதம் நடத்தப்பட்டு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால ஒரு அரசியல்வாதியோட பேரை பகிரங்கமாக நேரடியாகவே குறிப்பிட்டிருக்கிறார். நாமல் ராஜபக்சவோட காரசாரமான ஒரு விவாதம் இன்றைக்கு பாராளுமன்றத்திலையும் நடத்தப்பட்டிருந்தது. நேற்றிரவும் இன்றைக்கும் ஒரு சில இடங்களில் சுற்றி வளைப்புகள் நடத்தப்பட்டு ஆயுதங்கள், போதைப்பொருள் என்று சொல்லி பல விஷயங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. என்ன நடந்து கொண்டிருக்குன்றதை இன்னும் கொஞ்சம் விளக்கமாக தெளிவாக பார்த்துடலாம். நேற்றிரவு ஒரு இடத்துல சுற்றி வளைப்பு நடத்தப்படுது. STF அதிகாரிகள் இந்த சுற்றி வளைப்பில் ஈடுபடுறாங்க. வெலிகம இப்பாவேல என்று சொல்லப்படுற பிரதேசத்திலிருந்து T56 ரக துப்பாக்கிகளும் 4 துப்பாக்கிகளும் அதுக்கு பயன்படுத்துறதுக்கான தோட்டாக்களும் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. ஹெரோயின் போதைப்பொருள் கடத்தல் மூலமாக ஈட்டப்பட்டதை நம்பப்படுற 8 லட்சம் ரூபாய் பணமும் அந்த இடத்துல இருந்து கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. ஆண் ஒருத்தரும் பெண் ஒருத்தரும் 2 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. மிதிகம ருவான் என்று சொல்லப்படுற ஒரு நபர் வந்து ஒரு கதாபாத்திரம், ஒரு கேரக்டர் வந்து இதுக்குள்ள வரார். மிதிகம ருவானுக்கு நெருக்கமானவர்கள், அவருடைய குடும்ப உறவினர்கள் என்று சொல்லி அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிற 2 நபர்கள் தான் இந்த சம்பவம் சம்பந்தமா கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இப்ப மிதிகம ருவான் யாருன்றதுக்கு போற சந்தர்ப்பத்தில் மிதிகம ருவான் துபாயில கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு கூட்டி வரப்பட்ட ஒரு நபர். மிதிகம ருவான் சம்பந்தமா 2 நாட்களுக்கு முதல்லையும் ஒரு செய்தி வெளி வந்திருந்தது. கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவினுடைய அதிகாரிகள் ஒரு கோரிக்கையை வந்து முன்வைக்கிறாங்க. மிதிகம ருவான்ட்ட மேலதிகமான சில விசாரணைகளை நடத்த வேண்டியிருக்கு, வாக்குமூலம் பதிவு செய்ய வேண்டியிருக்கு, இதுக்கான அனுமதி கேட்டு ஒரு மனு பதிவு செய்யப்பட்டிருந்தது. அக்டோபர் மாதம் 13ஆம் தேதி மிதிகம ருவான்ட்ட சாட்சியம் பதிவு செய்யறதுக்கு போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவுக்கு கொழும்பு நீதவான் நீதிமன்றமும் அனுமதி கொடுத்திருக்கு. ஆனா வெளியில கூட்டி போக முடியாது, சிறைச்சாலைக்குள்ளேயே வச்சு அவர்கிட்ட சாட்சியம் பதிவு செய்யணும் என்ற ஒரு கட்டுப்பாடோட அந்த அனுமதி வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. என்னன்னு சொன்னா இந்த மாதிரியான நபர்கள்ட்ட சாட்சியம் பதிவு செய்யறதுக்குன்னு சொல்லி வெளியில கூட்டி போகப்படுற சந்தர்ப்பத்துல போதைப் பொருளை காட்டினாங்க, ஆயுதங்களை காட்டினாங்க, அதுக்கு பிறகு படபடன்னு சொல்லி சத்தம் கேட்கும், கதை முடிக்கப்படும், ஃபைல் எல்லாம் மூடப்படும். இந்த அடிப்படையில் வந்து சில நேரங்களில் நீதிமன்றம் அப்படியான ஒரு கட்டுப்பாட்டோட அந்த அனுமதியை கொடுத்திருக்க முடியும். மிதிகம ருவான்ட்ட இப்ப விசாரணைகள் நடத்தப்பட இருக்கு. இந்த இடத்துல இருந்து மிதிகம ருவான் சம்பந்தமான அடுத்த கட்ட விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட இருக்கு. இதுவரைக்கும் அண்மை நாட்கள்ல நாங்கள் கேள்விப்பட்ட செய்திகளை பொறுத்த வரைக்கும் ஒரு பாதாள குழு சம்பந்தமான செய்திகள் மட்டும்தான் அதிகம் வெளிவந்திருந்தது. கெஹல்பத்ர பத்மி, அதோட சம்பந்தப்பட்டிருக்கிற நபர்கள், பெகோசமன், தம்பிலி லஹிரு, இந்த மாதிரியான பேர்கள் அடிக்கடி உச்சரிக்கப்பட்டிருந்தது. அதுக்கு பிறகு இன்னும் ஒரு கட்டம் மேல போய் கஞ்சிப்பான இம்ரானுக்கும் இந்த குழுவுக்கும் இடையில இருக்கிற தொடர்புகள் சம்பந்தமான தகவல் வெளிவந்திருந்தது. ஆனாலும் ஒரு குழு சம்பந்தப்பட்ட தகவல் மட்டும்தான் இருந்தது. இப்ப கஞ்சிப்பான இம்ரான் சொல்லி பார்க்கிற நேரத்திலையும் மாகாந்துரை மதுஷ் என்று சொல்லி அறியப்பட்ட பிரபல பாதாள குழு தலைவன் என்று சொல்லப்படுற நபர் அந்த குழு சம்பந்தப்பட்டிருக்கு. அந்த குழுவுக்கும் கெஹல்பத்ர பத்மே குழுவுக்கும் இடையில நெருக்கமான தொடர்பு இருக்கு. இப்ப இதுவரைக்கும் நாங்க கேள்விப்பட்டது எல்லாமே ஒரு குழு சம்பந்தப்பட்ட தகவல்கள் அதிகமா நாங்க கேள்விப்பட்டிருந்தோம். இப்ப விசாரணை வந்து அடுத்த கட்டத்துக்கு நகர ஆரம்பிச்சிருக்கு. மிதிகம ருவான் சம்பந்தமான விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கு. மிதிகம ருவான் சொல்லப்படுற நபர் நதுன் சிந்தக் இல்லாட்டி ஹரக்கட்டா சொல்லி அடையாளப்படுத்தப்படுற இன்னும் ஒரு நபர். ஹரக்கட்டாவுக்கும் கெஹல்பத்ர பத்மேவுக்கும் இடையில சில முரண்பாடுகள் இருக்கு. கெஹல்பத்ர பத்மே குழுவால ஹரக்கட்டாவை படுகொலை செய்யறதுக்கான திட்டங்கள் தீட்டப்பட்டிருந்ததுன்னு சொல்லி கடந்த காலங்களில் வந்து தகவல்கள் வெளிவந்திருந்தது. அப்படியா இருந்தா ரெண்டு பாதாள குழுக்கள் சம்பந்தமான விசாரணைகள் மிக தீவிரமான முறையில இப்ப ஆரம்பிக்கப்பட்டிருக்கு என்ற மாதிரியான செய்திகள் இந்த நாட்கள்ல வந்து வெளிவந்திருக்கு. இப்ப ஹரக்கட்டா சிஐடியால தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு வந்த சந்தர்ப்பத்தில் அவரை காப்பாற்றுறதுக்கான ஒரு முயற்சி வந்து முன்னெடுக்கப்பட்டிருந்தது. அந்த முயற்சியை முன்னெடுத்தவர் இப்ப விசாரணைக்கு உட்படுத்தப்பட இருக்கிற ஒரு நபர். இப்ப நீதிமன்றமும் அதுக்கான அனுமதியை கொடுத்திருக்கு. அவர்கிட்ட தான் இதை பற்றின விசாரணைகள் வந்து நடத்தப்பட இருக்கு. மிதிகம ருவான்ட்ட இதை பற்றின விசாரணைகள் நடத்தப்பட இருக்கு. மிதிகம ருவான் துபாயில இருந்து கொண்டு ஹரக்கட்டா கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டிருந்த சந்தர்ப்பத்தில் அவரை காப்பாற்றுறதுக்கான ஒரு சதி முயற்சியில ஈடுபட்டார் சொல்லி குற்றம் சாட்டப்பட்ட நபர். இப்ப ரெண்டு பேருமே தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வந்தாலும் கூட முதல்ல கைது செய்யப்பட்டவர் ஹரக்கட்டா. ஹரக்கட்டாவை காப்பாற்றுறதுக்கான முயற்சி துபாயில இருந்து முன்னெடுக்கப்பட்டிருந்தது. அந்த முயற்சியில ஈடுபட்டவர் தான் இப்ப விசாரணைக்கு உட்படுத்தப்பட இருக்கிற மிதிகம ருவான். மிதிகம ருவானுடைய சதி முயற்சி எப்படி இருந்ததுன்னு சொன்னா, இவர் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிற சந்தர்ப்பத்துல ஹரக்கட்டா இருக்கிற சிஐடி தலைமையகத்தை தாக்குறதுக்கான ஒரு சதி முயற்சி முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இந்த சதிக்காக பயன்படுத்தப்பட இருந்தவர்கள் ராணுவ பயிற்சி பெற்ற உறுப்பினர்கள் என்றதும் கண்டுபிடிக்கப்பட்டு அதோட சம்பந்தப்பட்டிருக்கிற பல நபர்கள் கைது செய்யப்பட்ட சம்பவம் இலங்கை உலுக்கி போட்ட ஒரு சம்பவமா பதிவாகி இருந்தது. இந்த மாதிரி ரெண்டு மிகப்பெரிய பாரதூரமான குற்றச்சம்பவங்களோட தொடர்பு பட்டிருக்கிற குழுக்கள் பற்றின விசாரணைகள் தான் இந்த நாட்கள்ல வந்து தீவிரமா இப்ப ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. இதுக்கு பின்னால் இருக்கிற அரசியல் தொடர்புகள் பற்றியும் இப்ப விசாரணைகள் நகர்றதுக்கு ஆரம்பிச்சிருக்கு. அந்த அடிப்படையில ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய அரசியல்வாதி சம்பத் மன்னம்பேரி அவருடைய சாட்சியத்தின் அடிப்படையில மித்தனிய பிரதேசத்திலிருந்து இன்றைக்கும் போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. 15 லட்சம் ரூபாய் பெறுமதியான 6 கிலோகிராம் கேரள கஞ்சா கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. கடந்த காலத்திலையும் வடபகுதி மூலமா, வடமாகாணம் மூலமா நான் போதைப் பொருள், அதுவும் கேரள கஞ்சாவை கடத்தி விற்பனை செய்திருக்கிறேன்னு சொல்லியும் சில நாட்களுக்கு முதல்ல சம்பத் மன்னம்பேரி ஒரு வாக்குமூலம் கொடுத்திருந்தார் என்ற செய்திகள் வெளிவந்திருந்தது. இப்ப அவருடைய சாட்சியத்தின் அடிப்படையில இன்னும் ஒரு இடத்துல இருந்தும் பெருந்தொகையான கேரள கஞ்சா கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. 15 லட்சம் ரூபாய் பெறுமதியானது. இது பெகோ சமனுக்கு சொந்தமானது. அவருக்கு நெருக்கமான ஒரு சில நபர்கள் இதை வச்சிருந்த சந்தர்ப்பத்தில் தான் இந்த போதைப் பொருள் வந்து கேரள கஞ்சா வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. சம்பத் மன்னம்பேரி சம்பந்தமான சில தகவல்கள் இன்றைக்கும் வெளிவந்திருந்தது. இன்றைக்கு பாராளுமன்றத்திலேயும் காரசாரமான ஒரு விவாதம் நடத்தப்பட்டிருந்தது. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால பாராளுமன்றத்தில் உரையாற்றும் போது குறிப்பிட்டார், சம்பத் மன்னம்பேரி என்று சொல்லப்படுற ஒரு நபர் உங்களுடைய கட்சியில வேட்பாளர் மட்டும் கிடையாது, அந்த கட்சியில மிக முக்கியமான ஒரு பதவியை வகிச்சிருக்கிறாரு, அமைப்பாளர் என்ற பதவி கொடுக்கப்பட்டிருக்கு. இது மட்டும் கிடையாது, முன்னாள் அமைச்சர் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோவினுடைய செயலாளர், ஒருங்கிணைப்பு செயலாளராக பதவி வகிச்ச நபர்தான் சம்பத் மன்னம்பேரி என்றதை இன்றைக்கு முதல் தடவையா பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால பாராளுமன்றத்தில் வந்து குறிப்பிட்டிருக்கிறார். பொது வழியில ஊடகங்களுக்கு கருத்துக்கள் சொல்ற சந்தர்ப்பத்தில் இந்த மாதிரி ஒரு தனிநபருடைய பேர், முன்னாள் அரசியல்வாதிகள் இல்லாட்டி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய முக்கியஸ்தர்கள் சம்பந்தமான பேர் விவரங்கள் வந்து இதுவரைக்கும் குறிப்பிடப்படாமல் இருந்தது. ஆனால் இன்றைக்கு பாராளுமன்றத்தில் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோவினுடைய பேர் நேரடியா பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவால குறிப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கின்றது மிக முக்கியமா கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். இன்னைக்கு நாமல் ராஜபக்சவும் பாராளுமன்றத்தில் வந்து கொந்தளிச்சிருந்தார். ராணுவ உறுப்பினர்கள், ராணுவ உயரதிகாரிகள், கடற்படையினுடைய முன்னாள் தளபதி நிஷாந்த் உலுகேதன் இந்த மாதிரியான நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. அரசாங்கம் பாதுகாப்புத்துறையை பழிவாங்குதுன்ற மாதிரி நாமல் ராஜபக்ச ஒரு குற்றச்சாட்டு சுமத்தியிருந்தார். பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால குறிப்பிட்டிருந்தார். இப்ப நிஷாந்த் உலுகேதன் கைது செய்யப்பட்டிருக்கிறாருன்னு சொன்னா அது நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் நடந்திருக்கிற கைது. கைது செய்யப்பட்ட ராணுவ முன்னாள் உறுப்பினர்கள் அந்த கைதுக்கு பின்னால் இருக்கிறது நீதிமன்றத்தினுடைய உத்தரவு. இதுல வந்து பழிவாங்குற செயற்பாடு எதுவுமே கிடையாது. இவங்க எல்லாம் சாதாரணமான நபர்கள் கிடையாது. குற்றச்சம்பவங்களோட தொடர்புபட்ட நபர்கள் தான் கைது செய்யப்படுறாங்க. ராணுவ உறுப்பினர்கள் சொல்லி கூட இவங்களை குறிப்பிட முடியாது என்ற மாதிரி பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இன்றைக்கு ஒரு காட்டமான பதில நாமல் ராஜபக்சவுக்கு கொடுத்திருக்கிறார் என்றதும் இன்றைக்கு அதிகம் ஊடகங்களில் பேசப்பட்ட ஒரு விஷயமா மாறி இருந்தது. இன்னும் ஒரு பக்கம் அரசியல்வாதிகள் இதுக்கு பின்னால் இருக்கிறாங்கன்னு சொல்லி குற்றம் சாட்டாலும் கூட அந்த நபர்களை நீங்க தண்டிக்க முடியும். இப்ப சம்பத் மன்னம்பேரி அதுல நேரடியாக சம்பந்தப்பட்டிருக்கிறாரா இருந்தா அவரை தண்டிக்க முடியும். அது உறுதி செய்யப்படுமா இருந்தா, அந்த குற்றச்சாட்டை வந்து நிரூபிக்க முடியுமா இருந்தா நடவடிக்கை எடுக்கிறதுல எந்த விதமான பிரச்சனையும் கிடையாதுன்னு சொல்லி நாமல் ராஜபக்ச அன்னைக்கு வெளிப்படையா அறிவிச்சிருந்தார். அது வந்து வரவேற்கப்பட வேண்டியது. ஆனா ராஜபக்சக்கள் மேலே எல்லா குற்றச்சாட்டுகளையும் சுமத்த முடியாது என்ற மாதிரியும் நாமல் ராஜபக்சவினுடைய உரை வந்து இன்னைக்கு அமைஞ்சிருந்தது. கடந்த காலத்திலேயும் போதைப்பொருள் கடத்தலோட சம்பந்தப்பட்ட நபர்கள் ராஜபக்சகளால் காப்பாற்றப்பட்டார்கள் என்ற செய்திகள் வெளிவந்திருந்தது. அதுலையும் குறிப்பா நிமல் லன்சாவை கைது செய்யறதுக்கான ஒரு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் மஹிந்த ராஜபக்ச அந்த காலகட்டத்தில் நேரடியாகவே அவருடைய வீட்டுக்கு போய் கட்டிப்பிடிச்சு ஆற தழுவி அவரை காப்பாற்றுறதுக்கு முயற்சி எடுத்தார்ன்றது அதிகம் ஊடகங்கள்ல பேசப்பட்ட ஒரு விஷயம். இந்த மாதிரி காப்பாற்றுறதுக்கான முயற்சிகளும் கடந்த காலங்களில் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இந்த நிமல் லன்சாவினுடைய வீட்டுக்கு மஹிந்த ராஜபக்ச போன சந்தர்ப்பத்தில் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தவர் ரணில் விக்ரமசிங்க. அந்த நேரம் ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்டிருந்தார், அரசியல் தொடர்புகள் இதுக்குள்ள இருக்கக்கூடாது, ராஜபக்சக்கள் போதைப் பொருள் குற்றவாளிகளை காப்பாற்றுறதுக்கு இந்த மாதிரி முயற்சி எடுக்கக்கூடாதுன்னு சொன்ன ஒரு நபர் தான் முன்னாள் ஜனாதிபதி, அந்த காலகட்டத்தில் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ரணில் விக்ரமசிங்கன்றதையும் இதுல வந்து ஞாபகப்படுத்த வேண்டியிருக்கு. உதயகம்மன் பிளவும் இன்றைக்கு தன்னுடைய பங்குக்கு ஒரு கருத்தை வந்து பதிவு செய்கிறார். அவருடைய வழக்கு நடந்த சந்தர்ப்பத்தில் சட்டமாதிபர் திணைக்களம் சார்பாக நீதிமன்றத்தில் அறிவிக்கப்பட்டிருக்கு, இல்லை இவரை கைது செய்யற நடவடிக்கை இப்போதைக்கு முன்னெடுக்கப்படலை, அப்படியே கைது செய்யறதா இருந்தாலும் நாங்க நீதிமன்றத்துக்கும் உரிய முறையில் அறிவிப்போம், உதயகம்மன் பிளவுக்கும் அறிவிக்கப்பட்டதுக்கு பிறகுதான் நாங்க கைது செய்வோம், பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது, அவர் வீட்டில் இருக்கலாம் என்ற மாதிரி சட்டமாதிபர் திணைக்களம் நீதிமன்றத்தில் அறிவிச்சிருக்கு. ஊடகங்களுக்கு அந்த இடத்துல வச்சு கருத்து சொல்லும் போது உதயகம்மன் பில குறிப்பிட்டார், போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்படுது, ஆயுதங்கள் எல்லாம் கண்டுபிடிக்கப்படுதுன்னு சொன்னா குற்றச்சம்பவங்கள் தொடர்ச்சியா நடந்து கொண்டுதான் இருக்கு, போதைப் பொருளுக்கு எந்த விதமான பற்றாக்குறையும் கிடையாதுன்ற மாதிரி உதயகம்மன் பில தன்னுடைய பங்குக்கு ஒரு கருத்தை வந்து முன் வச்சிருக்கிறார். அவர் எதிர்பார்க்கிற விஷயம் என்னன்னு சொன்னா போதைப் பொருள் விலைகள் அதிகரிக்கணும், இளைஞர்கள் குழப்பம் அடைஞ்சு வீதிக்கிறங்கணும், போதைப்பொருள் கட்டுப்படுத்தப்படுறதன் மூலமா ஒரு மிகப்பெரிய குழப்பம் நாட்டில் உருவாகும் என்ற மாதிரி அவருடைய ஒரு ஆசை, எதிர்பார்ப்பு இருக்கு. அதை வெளிப்படுத்துற மாதிரி ஒரு சில கருத்துக்களையும் இன்றைக்கு உதய கம்மன்பில வந்து குறிப்பிட்டிருந்ததையும் பார்க்க முடிஞ்சது. போதைப்பொருள் கடத்தல் சம்பந்தமான பல தகவல்கள் ஒவ்வொரு நாளும் வெளிவந்து கொண்டிருக்கு. இன்னைக்கு பாராளுமன்றத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிற சில விஷயங்களும் மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது. உதய கம்மன்பிலவினுடைய இன்றைய குற்றச்சாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு குழு சம்பந்தமா மையப்படுத்தி மட்டும்தான் விசாரணைகள் நடந்து கொண்டிருக்கு என்ற கருத்தை வந்து அவர் சொல்லியிருந்தார். ஆனால் பல குழுக்கள் சம்பந்தமான விசாரணைகள் விரிவுபடுத்தப்பட்டிருக்கு என்றதை நாங்கள் செய்திகளில் பார்க்க முடியுது. ஒரு பக்கம் பத்மே குழு, இப்ப நதுன் சிந்தக சம்பந்தமான விசாரணைகள், அவருடைய மைத்துனர் மிதிகம ருவான் சம்பந்தமாக ஆரம்பிக்கப்பட்டிருக்கிற இல்லாட்டி விரிவுபடுத்தப்பட்டிருக்கிற விசாரணைகளை பொறுத்த வரைக்கும் இதோட சம்பந்தப்பட்டிருக்கிற எல்லா தரப்பு சம்பந்தமாகவும் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்ற மாதிரியான செய்திகளை தான் நாங்கள் பார்க்க முடியுது. என்ன நடக்கும் என்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.